Yours Lucky Numerology channel viewers அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் A R Jayakrishnan, numerologist, vastu gems consultant. ஒரு மனிதன் பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் அதிகமாக இருந்தால், ஒரு மனிதனுக்கு எல்லாருக்கும் அந்த எண்ணம் இருக்குங்க. ஆனால் என்னால் சம்பாதிக்கவே முடியலைங்க, நான் என்ன செய்யறது, அதுக்கான வழி என்ன சார் அப்படின்னா, முதல்ல அதுக்கான அஞ்சு டிப்ஸ் சொல்கிறேன். முதல்ல உங்கள் பேர் லக்கா இருக்கான்னு செக் பண்ணிக்கங்க. நியூமராலஜி படி உங்கள் பேர் அதிர்ஷ்டமாக வைத்துக் கொள்ளுங்கள், புரியுதுங்களா? அடுத்தது லக்கி டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நியூமராலஜி lucky tips அப்படின்னு ஒன்று இருக்குது, அதை ஃபாலோ பண்ணுங்கள். லக்கி டீட்டெயில்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். லக்கி டீட்டெயில்ஸ்னால் உங்களுடைய lucky colours, lucky stone, lucky date, lucky days, lucky numbers, இந்த மாதிரி இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து உங்களுடைய லக்கி சைன், நீங்கள் எப்படி லக்கியாக சைன் போடணும், சைன்னா சிக்னேச்சர், இந்த லக்கி சிக்னேச்சர் எப்படி போடணுன்றது நீங்கள் தெரிஞ்சு அதன்படி நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுடைய கையெழுத்து உங்களுடைய தலையெழுத்தை மாற்றும் சக்தி உங்களுடைய கையெழுத்துக்கு இருக்குது. அதனால் லக்கியாக சைன் போடுங்க, அதை நான் உங்களுக்கு சொல்லித்தர தயாராக இருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுக்குரிய முக்கியமான சூட்சம விதிகளை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அது என்ன சார் சூட்சம விதிகள் அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் பிறந்த தேதிக்கும் அவருடைய விதி எண்ணுக்கும் அவருடைய சூட்சம நம்பத்தையும் நம்பரையும் ஆய்வு செய்து, இவங்கெல்லாம் இன்னென்ன தொழில் தான் செய்ய முடியும், இதில் தான் இவங்க ஜெயிப்பாங்க, இன்னென்ன தொழில் செஞ்சால் ஜெயிக்க மாட்டாங்க, குடும்ப வாழ்க்கை இப்படி இருக்கும், அவங்க இப்படியெல்லாம் இருக்கணும், ஸோ இவங்கெல்லாம் இந்த மாதிரி இந்தந்த காலகட்டங்களில் வெற்றி அடைவாங்க, இந்த மாதிரி அமைப்போடு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற சில முக்கியமான சூட்சமங்களை, அவங்களுடைய வாழ்க்கையின் வெற்றிக்கான சூட்சமங்களை சொல்லக்கூடிய விஷயம் தான் சூட்சம விதிகள். இந்த விதிகளை நாம் சரியான முறையில் ஃபாலோ பண்ணால் நம்ம ஜெயிக்க முடியும். அடுத்தது என்ன அமைப்பு, உங்களுடைய ஜாதகம், உங்களுடைய கைரேகை, புரியுதுங்களா? ஸோ உங்களுடைய சாமுத்திரிகா லட்சணம், இது எல்லாம் முழுக்க முழுக்க ஆய்வு செஞ்சு உங்களுடைய அமைப்பு பிறவி பயன் எப்படி இருக்குன்னு பார்க்குறது. இந்த பிறவி பயன் இது எல்லாமே நீங்கள் சரியான முறையில் உங்களுடைய பிறவி பயன் கரெக்டாக இருக்கா, ஸோ நீங்கள் என்ன ராசி நட்சத்திரம் பிறந்திருக்கீங்க, உங்களுடைய ஜாதக அமைப்பு இப்படி இருக்குது, உங்களுடைய கைரேகை அமைப்பு எப்படி இருக்குது, உங்களுடைய சாமுத்திரிகா லட்சண அமைப்பு எப்படி இருக்குது, சனி கேது ஆதிக்கத்தில் இருக்கா, இல்லை சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் இருக்கா, இல்லைன்னா புதன் சூரியன் ஆதிக்கத்தில் இருக்கா, ஒவ்வொருத்தருடைய முக அமைப்புக்கும் ஒரு அங்க லட்சணம்னு சொல்லக்கூடிய முக அமைப்புக்கு ஒரு ஒரு கிரகத்தினுடைய இது இருக்கும், சக்தி இருக்குங்க முக அமைப்புக்கு. அந்த அட்ராக்ஷன் ஒரு சிலர் பார்த்தோன்னா ரொம்ப அட்ராக்ஷன் வசியத்தன்மையோடு இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தோன்னா ரொம்ப தான் அழகாக இருப்பான், ஆனால் யாருமே அவங்கள மதிக்க மாட்டாங்க. ஒரு சிலர் ரொம்ப கருப்பாக ஒரு மாதிரி இருந்தால் கூட நிறைய பேரை வசியம் செய்கிற சக்தி இருக்கும். இதெல்லாம் எங்கேருந்து வருதுன்னா, ஸோ அந்த முகத்திற்கு வந்து கிரக அமைப்பு, முகத்தினுடைய வசிய சக்தி இருக்கும். அந்த அந்த வசிய சக்தியெல்லாம் வந்து சாமுத்திரிகா லட்சணத்தின் அடிப்படையில் பார்த்து அவங்களுக்கு சரியான முறையில் இவங்க இந்த கிரகத்தின் அடிப்படையில் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த அஞ்சு விதமான விஷயங்கள் இருக்குது பாருங்க, புரியுதுங்களா? ஒருத்தருடைய லக்கி நேம் சரியாக அமை அமைக்க வேண்டும். ரெண்டு, லக்கி சைன் சரியாக இருக்க வேண்டும். லக்கி டீட்டெயில்ஸ் சரியாக இருக்க வேண்டும். சூட்சம விதி விதிகள் சரியாக இருக்க வேண்டும். ஓகேங்களா? வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது சூட்சம விதிகள். சூட்சம விதிகள் தெரிஞ்சால் அந்த உலகத்தில் எல்லாமே சாதிக்க முடியும். அடுத்தது வந்து நம்மளுடைய ஜாதகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சண ஆய்வுகள், இந்த அஞ்சு விஷயங்களையும் ஒருவர் முழுமையாக ஆய்வு செய்து எண்கணித முறையில் சரியான முறையில் பெயரமைத்து லக்கான அமைப்பில் அவர்கள் தன் பெயரை வைத்து கொண்டால் அவர்கள் வாழ்வாங்கு வாழ்ந்து மிகப்பெரிய வெற்றி அடைவார் என்று கூறிக்கொண்டு, நீங்கள் உங்களுக்கு ஏதாவது டவுட்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு சரியான முறையில் நியூமராலஜி படி லக்கான பெயர் உங்களுக்கு பெயர் எண் அமைத்து தர தயாராக இருக்கிறேன் என்று கூறிக்கொண்டு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.